சீமான்ற ஒரு மனிதனை, பண்பாடான மனிதனை மாத்தியது periyar. இன்னைக்கு அவன் பேசலாம், நான் அதை பண்ண இதை பண்ண periyar சரியில்லை போல, வள்ளலார் விட சரியா இப்படிலாம் கேட்கிறாரு. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். இன்னைக்கு நீ இப்ப சொல்லியிருக்க வள்ளலார் விட சரியா, வள்ளலார் என்ன சொன்னாரு? கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி விட்டேன். என்னன்னா நாங்க போராடணும்டா, என்னால முடியலடா, என் போராட்டத்தை நிறுத்திக்கணும்னு சொல்லி முடிஞ்சு போனவர் வள்ளலார். ஆனால் periyar அப்படி சொல்லவே இல்லை. சலிப்பு ஓய்வு இரண்டும் தற்கொலைக்கு சமம்னு சொன்னார். சொல்லிட்டு தான் சாகிறதுக்கு மூணு நாள் வரைக்கும் இந்த மண்ணில் போராடினாரு, எழுதினாரு, பேசினாரு, மக்களுக்காக உழைச்சாரு. நான் என் கை ரெண்டும் தொங்கி போற வரைக்கும் உங்களுக்கு இந்த மக்களுக்காக எழுதுவேன், என் நாக்கில் தழும்பு ஏறுற வரைக்கும் இந்த மக்களுக்காக பேசுவேன், என் காலே முடங்கி போனாலும் சரி இந்த மக்களுக்காக முட்டி போட்டுனா போய் பேசுவேன்டா, இந்த மக்களுக்கு உழைப்பண்டான்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் நமக்காக போராடி ஒரு ஒப்பற்ற தலைவர் periyar. ஆனால் அந்த தலைவரை, பெரியாரை இன்று இழிவுபடுத்துகிற ஒரு ஈனச் செயலை செய்கிற சீமான் யாருன்னா, periyar உருவாக்கிய, periyar தொண்டர்கள் உருவாக்கிய அந்த உருவாக்கத்தின் மீதான வளர்ச்சியை முழு பலனை அனுபவித்தனவன். என்னன்னா ஒரு வாழை இலையில போட்டு அவனை பரிமாறி சாப்பிட வச்சு அழகு பார்த்தது periyar இயக்கம். ஆனால் சீமான் என்ன பண்றானா, அந்த யா எந்த வாழை இலையில அவனை சாப்பாடு போட்டு பரிமாறி அவனை அழகு பார்த்தாங்களோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இலையில மலத்தை கழிக்கிற ஒரு ஈனச் செயல் செய்கிறவன் தான் சீமான்.
ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள் தான். அந்த நன்றி கடனுக்காக சாகும் வரை, உயிர் உள்ள வரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்கார்.
செஞ்சிருக்கிறவன் தான் சீமான். செய்ய போ செஞ்சிருக்கிறான், இன்னும் எதிர்காலத்தை செய்வான் பொழுது. காரணம் அவன் இன்னைக்கு யாருடைய அடிவருடியாக மாறி இருக்கிறான் என்பதுதான் பார்க்கணும். ஏன்னா இது போன்ற ஏதோ சீமான் வந்து தான் இப்ப எல்லாத்தையும் பயிற்சிறார் கிடையாது. நூறு வருடமாக இது மாதிரி நூற்றுக்கணக்கான எதிரிகளை பார்த்தது பார்த்தவர் periyar. தன் வாழும் காலங்களிலே சீமானை விட வலிமையான எதிரிகளை எல்லாம் பார்த்தவர். சீமானை விட வலிமையான எதிரிகளை விட சண்டை போட்டது periyar இயக்கம். சீமானை விட மிக மிக வலிமையானவர்களை வீழ்த்தியது திராவிடர்கள். அப்படிப்பட்ட சூழல்ல சீமான்லாம் ஒரு பொருட்டு கிடையாது. அவன் இன்னைக்கு ஏதோ ஒன்றிய அரசுல அங்க இருக்கிற உளவுத்துறையோட கையாளாக மாறி அந்த உளவுத்துறை சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். periyar இயக்கத்தை வீக்க, periyar இயக்கத்தை, periyar கருத்துக்களை ஒரு கடுமையாக மோதி அதை வீக்காக்கிட்டா அந்த இடத்தை திராவிடர் இயக்கம் வீக்காகும். அந்த திராவிட இயக்கம் வீக்கானால் அந்த இடத்தை ஆரியர்களோட பினாமியாக விளங்கக்கூடிய பார்ப்பனருடைய பாஜக அந்த இடத்துல உட்காரணும் என்பதை சீமானுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டுக்காக இங்கே எதை வித்தாலும் எதை வாங்கினாலும் ஒரு கேடுகெட்டத்தனத்தை செய்வதுதான் சீமான் என்ற ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அரசியல் என்பது ஒருபோதும் இங்கே எடுபடாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மின்மினி பூச்சி மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா சீமான் என்ற ஒருவன் யார் என்று கேட்கக்கூடிய நிலைமைக்கு தான் வருவான். ஏன்னா இப்படி சொன்ன இதே சீமான் பேசிய கருத்தை பேசிய மபொசி ஆகட்டும், ஆதித்தனார் ஆகட்டும், எல்லாரும் எங்க வந்தாங்கன்னா கடைசியா திமுக கிட்ட வந்தாங்க, சரண்டர் ஆனாங்க, பதவி வாங்கினாங்க, செத்து போனாங்க. இப்படிதான் வரலாறு இருக்கிறது. ஏதோ புதுசா ஏதோ சீமான் இன்னைக்குதான் புது எதிரி வந்திருக்கிறான் என்பர்களே, எதிரிகளை பார்த்து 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 எதிரிகளை எதிரிகளை அடக்கம் செய்துவிட்டு அந்த எதிரிகளை அடக்கம் செய்த இடத்தில் மீறி ஏறி நின்று வேலை பார்த்தவன் தான் பெரியாரிஸ்டுகள், திராவிட கழகத்துக்காரர்கள், periyar தொண்டர்கள், திராவிட இயக்கத்துக்காரர்கள். இதுதான் உண்மை வரலாறு, இதுதான் உண்மை. இது போன்றவன்லாம் வந்து ஒன்றும் இங்கே பொண்ணு கிழிக்க முடியாது. ஆனால் என்ன ஒரு சலனத்தை ஏற்படுத்துவாங்க, ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்துவார்கள். அப்படி ஏற்படுகிற சலனம் என்பது கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் சரியாகிவிடும். காரணம், அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு தத்துவார்த்த பின்புலம் இல்லாமல், எந்த விதமான ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல், ஒரு வாய்க்கு வந்ததை தான் தோன்றித்தனமாக தான் பேசுவதுதான் கருத்து, தான் பேசுவதுதான் கொள்கை என்று பேசிக் கொண்டிருக்கிற ஒரு மூன்றாம் தர மனிதன் தான் சீமான். அவனுக்கான தத்துவ பலம் எது கிடையாது. tamil தேசியம் என்றால் என்ன, என்ன காரணம், யாரை எதிர்க்க வேண்டும், இங்கே பேசிய tamil periyar பேசிய tamil தேசியம் என்பது என்ன, இங்கே இந்தியா என்ற ஒரு கட்டமைப்பை இந்த தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய அநீதிகளை செய்து கொண்டிருக்கிறது, இந்த புதுச்சேரிக்கு எவ்வளவு பெரிய அநீதிகளை செய்து கொண்டிருக்கிறது, இந்த கட்டமைப்பை உடைக்கிற வேலையை இந்த மக்களுக்கு தேசிய இனங்களை விடுதலை பேச இதுதான் தேசிய tamil தேசியமாக இருக்க முடியும். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுவ, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பேரில் தேர்தல் நிற்ப, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பேரில் உறுதிமொழி எடுப்ப, ஆனால் நீங்கள் வந்து இந்தியா tamil திராவிடத்தை எதிர்க்கிறேன் என்று சொல்வது எவ்வளவு ஒரு நப நகைப்புக்குரிய விஷயம். இந்த இந்திய நாடு இந்த தேசிய இனங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த ஒரு அடிமைத்தனமாக நடத்தி கொண்டிருப்பது இந்திய ஒன்றிய அரசு. அவரிடம்தான் போராடி நம் நிதியை வாங்குறோம், எல்லாம் வாங்குறோம். ஆனால் அதை பற்றி ஒரு கருத்து கூட சொல்லாமல், ஒரு கேள்வி கூட கேட்காமல் நேரடியாக வந்து திமுகவை எதிர்ப்பது, பெரியாரை எதிர்ப்பது, திராவிடத்தை எதிர்ப்பது என்பது முற்றிலும் பொய்யான ஒரு தத்துவம். அந்த தத்துவம் ஒருபோதும் நிலை பெறாது, நிலை பெறாது, நிலை பெறாது.